மக்களை, 8 டு 10 லட்சம் பட்ஜெட் இருக்கு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இப்போ இருக்கக்கூடிய குழப்பங்கள், டிசைர் போலாமா இல்ல பலேனோ போலாமா? நம்ம கிட்ட டிசையரோட விஎக்ஸி வேரியன்ட் இருக்கு, பலினோட டெல்டா வேரியன்ட் இருக்கு. இந்த ரெண்டு வேரியன்ட்டோட கம்பேரிசனை இப்போ பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல டவுன் the road graphic பார்க்கும்போது உங்களுக்கு டிசைர் வந்து ஸ்லைட்டா பெட்டரான ஒரு ஃபீல் கிடைக்குது பலினோவை காட்டிலும். உங்களுக்கு ஹெட்லாம்ப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ஹாலஜன் ப்ரொஜெக்டர் செட்டப் தான் ரெண்டுலையும் போயிருக்காங்க. ரெண்டு வாகனத்திலையுமே ஃப்ரண்ட்ல ஃபாக்லாம்ப் கிடைக்கல. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்க பலினோல 7 mm ஜாஸ்தியா இருக்கு. இங்க 123 mm, இங்க 170 mm கிடைக்குது. சைட் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்க வரப்ப ஃபர்ஸ்ட் வந்து டயர்ஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா 15 இன்ச் கிடைக்குது. அங்க உங்க டிசைர் விஎக்ஸில வந்து பாத்தீங்கன்னா 14 இன்ச் யூனிட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. வீல் பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது இங்க வந்து 2520 mm கிடைக்குது. வேற அங்க வந்து பாத்தீங்கன்னா 2450 mm தான் கிடைக்குது. ஸோ வீல் பேஸை பொறுத்த வரைக்கும் பலினோக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. என்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது பலினோல நமக்கு 1.2 litre 4 cylinder யூனிட்ங்க. நல்ல ரிஃபைண்டான கே சீரிஸ் இன்ஜின் கிடைக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா 1.2 லிட்டர்ல 3 சிலிண்டர் யூனிட் கொடுத்துருக்காங்க, அந்த ZLE. Performance அப்படின்னு பார்க்கும்போது டெஃபினட்டா பலேனோ ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. இங்க மைலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டிசைர்ல ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. ரியர்ல நமக்கு பூட் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது பலினோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 318 லிட்டர் கிடைக்குதுங்க. இதுவே டிசைர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 382 லிட்டர் கிடைக்குது. பூட் பொறுத்த வரைக்கும் டிசைருக்கு இங்க ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. பலினோவோட ரியர் சீட் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது leg space and knee space தாராளமா இருக்கு. அண்டர் தை சப்போர்ட் டீசென்டா கொடுத்துருக்காங்க. ஹெட்ரூம் பொறுத்த வரைக்கும் 6 ஃபீட் டால் மேல இருந்தீங்கன்னா மட்டும்தாங்க உரசும். இங்க ரியர் ஏசி கிடைக்கல, சார்ஜஸ் ப்ராப்பரா கொடுக்காம இருக்காங்க. டிசைரோட ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு வரும்போது leg space and knee space பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. அண்டர் தை சப்போர்ட் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம். உங்களுக்கு ஹெட்ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 ஃபீட் டாலுக்கு மேல இருந்தீங்கன்னா தாங்க முட்டும். இங்க ஆடட் அட்வான்டேஜ் நமக்கு வந்து ரியர்ல ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான ஒரு யூஎஸ்பி சார்ஜர், ஒரு டைப் சி சார்ஜரும் கிடைக்குது. இப்போ பிளாக் அண்ட் பீச் தீம் போயிருக்காங்க. அங்க பலினோல வந்து பாத்தீங்கன்னா பிளாக் தீம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏரியான ஒரு ஃபீல் கிடைக்குது. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்ல ஒரு ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னா இங்க wireless Android Auto, Apple CarPlay support இருக்குங்க. இங்க ஒரு ஹேவனோட ஹெட் யூனிட் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராஃபிக் ஈக்குவலைசர் அதிகமா இருக்கிறதுனால ஆடியோ அவுட்புட் டெஃபினட்டா ரிஃபைண்டா வச்சுக்க முடியும். ரெண்டுலயுமே ரிவர்ஸ் கேமராலாம் எதுவும் கிடைக்கலங்க. இங்க வந்து ஆண்ட்ராய்ட் ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே எல்லாமே வைடு தான். டிசைர்ல நமக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் கிடைக்குதுங்க. வேற பலேனோ டெல்டா நமக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட் பெல்ட்ஸ் கிடையாதுங்க. டிசைரா பலினோவா அப்படின்றதுக்கான சின்ன கிளிம்ஸ் தாங்க இங்க காமிச்சிருக்கேன். டீடைல்டு வீடியோ நம்ம சேனல்ல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்க. டெஃபினட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.